ஆக்டர் அர்ஜுனோட மகளான ஐஸ்வர்யா அர்ஜுனுக்கு ஜூன் 9ஆம் தேதி மேரேஜ் நடந்திருக்க நிலையில் அவங்களோட மேரேஜில் நடந்த சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக பார்க்கப்பட்டுட்டு வருது. aishwarya arjun உமாபதி இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாளாக லவ் பண்ணிட்டு இருந்த நிலையில் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மத்தியில் ஜூன் 9ஆம் தேதி வெட்டிங் நடந்து முடிஞ்சிருந்துச்சு. இந்த நிலையில் இவங்களோட வெட்டிங்கை அர்ஜுன் அவர்கள் செம்ம பிரம்மாண்டமாக கொண்டாடி இருந்தார். சினிமாவில் வர மாதிரி பாட்டு டான்ஸு அப்படின்னு சொல்லி ஒரு கச்சேரியே நடத்தியிருக்காரு. மேலும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி அப்படின்னு பல பேர் திருவிழா மாதிரி இந்த வெட்டிங்கில் கலந்துட்டு இருந்தாங்க. இதில் ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு பார்த்தா அர்ஜுன் அவர்களோட மகளான ஐஸ்வர்யாவுக்கு 2 விதமான தாலிகள் கட்டப்பட்டிருக்கு. Andhra and Telangana side use பண்ணுற பொட்டு தாலியும் அதே நேரம் கருகமணி தாலி அப்படின்னு சொல்லிட்டு 2 விதமான தாலி aishwarya arjun கட்டியிருக்காங்க. தம்பி ராமையாவோட ஃபேமிலி சடங்குப்படி ஒரு தாலியும் அர்ஜுனோட ஃபேமிலியோட முறைப்படி இன்னொரு தாலியும் அப்படின்னு சொல்லிட்டு 2 விதமான தாலியை கட்டி தான் இவங்களோட வெட்டிங் நடந்து முடிஞ்சிருக்கு. மேலும் வெட்டிங் முடிஞ்ச கையோட அர்ஜுன் அவர்களும் எமோஷ்னலாக தன்னோட மகளை பற்றியும் மருமகனை பற்றியும் எமோஷ்னலாக ஒரு வீடியோ போட்டு சில விஷயங்களையும் ஷேர் பண்ணியிருந்தார். தொடர்ந்து இப்போ கப்பிள்ஸ் 2 பேர்த்துக்கும் ஜூன் 14 அன்னைக்கு கிராண்டாக ரிசப்ஷன் நடக்க இருக்கு. அந்த ரிசப்ஷன்லேயுமே சினிமா செலிப்ரிட்டிஸ், பாலிடிக்ஸ் தலைவர்கள் அப்படின்னு சொல்லி பல பேர் கலந்துக்க இருக்காங்க.